எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33 மற்றும் 34ஆம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம்மில் காணப்படும் பலவீனமான அம்சங்கள் பலமுள்ளவையாக மாறியது என விசுவாசித்து தேவனை துதிக்கும்போது நாம் ஏற்றுக்கொண்டதையும் விசுவாசித்ததையும் நம்மால் உடனடியாக அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம். காரியங்கள் அனைத்தும் நாம் நினைப்பதற்கு எதிராகவே நடக்கலாம். அதற்கு காரணம் நம்முடைய பரிசுத்த குறைவே. எனவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்முடைய சிந்தை, சொற்கள் போன்றவை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். விசுவாச வீரர்களாய் இருக்கும்படி தேவன் பலவீனரையே தெரிந்து கொண்டார். ஆம், தேவ மனிதர்கள் அநேகர் பலவீனமானவர்களாகவே இருந்தார்கள். இன்று நாமும் கூட தேவ காரியங்களில் பலவீனராக இருக்கலாம். அப்பொழுது நம்முடைய பலவீன பகுதிகளில் நாம் விசுவாசத்தோடு நாம் பலமுள்ளவர்களாக மாறியிருப்பதாக விசுவாசித்து நம்மை நாம் தேவனிடத்தில் பரிசுத்தமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய தேவன் நம்முடைய பலவீனங்களை ஜெயிக்க உதவி செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.